om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன் அப்பன் முருகன் உன்னிடம் ஒரு நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை உன் அப்பாவாக நினைச்சு இதை முழுவதுமாக கேட்டினா நிச்சயமாக உன் மன வெறுப்புகள் எல்லாம் விலகி போய் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என் செல்வமே. யார் உன்னை என்னதான் திட்டினாலும் குறை சொன்னாலும் உன் செயலை பற்றி கண்டனம் செய்தாலும் கூட அதை எதிர்த்து நீ படபடன்னு பேசவும் வேணாம். அவர்கள் முன் மனம் புண்படும்படி எதிர்த்து எந்த வார்த்தையும் சொல்லவும் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் அதை பொறுமையோடு சகித்து கொண்டு போனாயே ஆனால் உன் வாழ்வில் உனக்கான அபாரமான சுகம் கிடைக்கும் என் செல்வமே. நீயும் சந்தோஷமா இருக்கலாம். உண்மையிலேயே நீ எந்த தவறும் செய்யல. இருந்தாலும் உன்னை ஒருத்தர் குறை சொல்லி குற்றம் சுமத்துகிறார்கள் என்றால் உன்னுடைய பாவத்தை அவங்க பெற்றுக்கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதன் மூலமாக உன் கர்மாக்களும் பாவங்களும் குறைந்து போய் நீ நிம்மதியான வாழ்க்கையை சீக்கிரமே வாழ ஆரம்பிச்சிடுவாய் என் செல்லமே. உனக்கான விஷயங்கள் எப்ப பார்த்தாலும் தாமதமாகவே நடக்குது, நினைச்சது போல நடக்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. அதன் உண்மை ரகசியம் என்ன தெரியுமா? உனக்கான விஷயம் மன நிறைவாக மாறப்போகுதுன்னு புரிஞ்சுக்கோ. உன்னை சோதிக்கும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு பலமுறை சொல்லியிருக்கேன் தானே. இதோ நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த காரியத்தை இப்போது நான் நிறைவேற்றி முடித்து தருவதற்காக தான் நீண்ட நேரமா உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் நானும் சேர்ந்தே அதை முடிக்கப் போகிறோம். கவலை கொள்ளாதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்த வேலைகளையெல்லாம் முடித்து வெற்றியை பெறுவதற்கு தயாராகு. நீ பொறுமையோடு இருந்தால்தானே அதற்கான பரிசுகளையெல்லாம் என்னிடமிருந்து பெற முடியும். உன் பொறுமைக்கான பரிசாகவும் நீ கஷ்டங்களை சகிச்சுக்கிட்டு சோதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு வாழ்ந்ததின் பலனாகவும் பல மடங்கு சிறப்பான சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. இது நான் உனக்கு கொடுக்கிற மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் ஆகும். நீ மனமுடைந்து போகும் அளவுக்கு இங்க எதுவுமே நடந்துடல. உன் மனசை ஒருநிலைப்படுத்தி உன் அப்பன் முருகன் என் முன்னால் வந்தமர். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். காத்த உன்னால் அனுபவிக்க முடியும், ஆனா அதை தேடி கண்டுபிடிக்கவோ தொடவோ முடியாது தானே. அப்படி அந்த காற்றை தேடி போனால் உனக்குள்ள மனசுக்குள்ள நிறைய குழப்பங்களும் கேள்விகளும் தான் மிஞ்சும். அதுக்கு பதிலாக காத்து வந்துச்சா அதை அனுபவிச்சு ரசிச்சுட்டு கடந்து போய்கிட்டே இரு. அதை பத்தி ஆராய வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. அதே போலத்தான் அந்த காற்று போலவே உன்னை நோக்கி வரும் விஷயங்களையும் உன் வாழ்வில் நிகழும் விஷயங்களையும் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டுமானால் நிச்சயமாக என்னை நோக்கி வா. உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் நடக்க வேண்டிய நல்லதுகளையெல்லாம் அனுபவித்து ரசிக்கும்படியும் உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். உன் வாழ்க்கையில நடக்கும் எல்லா செயல்களும் என் அனுமதியோடு தானே நடக்கிறது.
அது எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் தொடர்ந்து உனக்கான சந்தோஷத்தை தரும். எது கிடைக்கிறதா இருந்தாலும் அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காம கிடைக்கிற நேரத்துல கிடைக்கும்னு நீ உன் வேலைகளை பார்க்க தொடங்கினால் உன் தேடல்களுக்கெல்லாம் பிடிமானமாக, உன் தேடல்களுக்கெல்லாம் முடிவாக உனக்கானதை நிச்சயமாக உன்வசம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கானது எங்கே இருந்தாலும் அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். எதுவா இருந்தாலும் தானா கிடைச்சிரும், நம்ம சும்மா உட்கார்ந்துருக்கலான்னு மட்டும் தவறாக மனக்கணக்கு போடாதே. உனக்கான ஒன்றை நீ ஆசைப்படுவது போல அடைய விரும்பினால் அதற்கான வேலைகளையெல்லாம் முழு முயற்சியோடு நீ செய்ய தொடங்கு. வாழ்க்கையை நினைச்சு பயப்படுவதை நிறுத்திவிடு என் செல்வமே. பயம்ங்கிறது புத்தியை மழுங்க வச்சிடும். பயம் என்பது எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். நீ எதுக்காகவும் பயப்படாம நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் உன் கடமைகளை செய்தால் உன் வாழ்க்கை நிலை நிச்சயமாக மாறி நீயும் வெற்றி பெறுவாய். எந்த உறவு உன்னை அவமானம் என்றும் வேண்டாம் என்றும் சொன்னார்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே நீ நல்லா வாழப்போற. எல்லாரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்வில் நீ உயரத்தான் போகிறாய் என் செல்வமே. அதுக்கு பிறகு எல்லாரும் உன்னை தேடி வந்து சேர்வார்கள். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் முருகன் உனக்கு துணையா இருப்பேன். உன் வாழ்க்கையில நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அறநெறியில் வாழுதலும் புறம் பேசாமல் இருத்தலும் இது எல்லாவற்றையும் கடைபிடித்தாலே உன் வாழ்க்கை பாதை சுகமான பயணமாக அமையும். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு இருக்கு. நீ ஜெயமாக நிம்மதியாக நன்றாக சந்தோஷமாய் வாழப்போகிறாய். மற்றவங்களை வச்சு உன் வாழ்க்கையை நீ எடை போடவோ பொறாமை கொள்ளவோ வேண்டாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எல்லாரும் நிம்மதியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, நினைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றாங்க நினைச்சு அழுது புலம்பாதே என் செல்வமே. உனக்காக உனக்குள் உன்னப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை மறக்க வேண்டாம். ஏக்கங்களிலேயே எதிர்பார்ப்புகளிலேயே ஏங்கி தவிப்பது கிடையாது வாழ்க்கை. என்ன கிடைச்சாலும் அதை வச்சுக்கிட்டு திறமையா சந்தோஷமா கையாளும் விதத்தில்தான் வாழ்க்கை இருக்கிறது. நீ என்னை முழுவதுமாக நம்பினால் நிச்சயமாக உன் நிலைமை உயரும். இன்றைய உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உன் கூட நான் இருக்கிறேன் அல்லவா? உன் கரத்தை இறுக்கமாக பற்றி கொண்டுள்ள நான் உன் வாழ்க்கையை நல்ல விதத்தில் நடத்தியும் முடிப்பேன். நீ என்னிடம் பேசும்போது உன் மன வலிகளிலிருந்து நிவாரணம் பெறுவதை நீயே உணர முடியும் என் செல்வமே. மனசுக்குள்ளேயே நீ என்னைய முருகான்னு சொன்னாலும் சரி, கந்தா கதிர்வேலா கடம்பான்னு என்ன சொன்னாலும் சரி, உன் மனசுக்குள்ள நான் இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு நீ நினைக்கிறதெல்லாம் என்கிட்ட பேசு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீ என்கிட்ட கேள்வி கேட்டா அதற்கு மறுநாளே நான் உனக்கு தீர்வை பதிலாக கொடுப்பேன் என் செல்வமே.
தேவையில்லாம உன் வாழ்க்கையை நினைச்சு பயப்படுறதுக்கே இங்க அவசியம் இல்லை. உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செய்து பாராட்டும் கௌரவமும் உன்னை தேடி வந்து சேரும்படி வெற்றி, புகழ், கௌரவம் என அனைத்தையும் உனக்கு நான் கிடைக்கச் செய்கிறேன். உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு போக நினைக்கிறவங்களையெல்லாம் நீ கண்டுக்காம நகர்ந்து போய்கிட்டே இரு. தானாகவே அவர்களுக்கு உன்னுடைய வலிமையை புரிய வைப்பதற்கு எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு காட்டுறேன். சில அனுபவங்களும் சில வழிகளும் எல்லாரும் பெற்றுத்தான் ஆக வேண்டும்ங்கிற கட்டாயம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. நீயும் பொறுத்திரு என் செல்வமே. உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் திறமையின் பாக்கியத்தையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்து கொள்ளலாம். நீ சலிப்போடு ஒத்தி போடும் செயல்களை உன் கண் முன்னால இன்னொருத்தர் செஞ்சுட்டு உன்னை முந்தி போகிறார் தானே. இனிமேலும் சோம்பல் கொள்ளாமல் நீ செய்ய நினைக்கும் நல்ல செயல்களை இப்போதே செய்ய ஆரம்பி. நீ எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் அது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் படைத்து காத்தும் கொண்டுதானே இருக்கிறேன். இந்த உலகத்திற்கு ஆதாரமாக தானே நான் இருக்கேன். என்னை யார் மனசார நேசிச்சாலும் அவர்களுக்கு ஒருபோதும் துன்பம் தீண்ட நான் விடமாட்டேன் என் செல்வமே. துன்பமும் துயரமும் உன் வாழ்வில் வராத அளவுக்கு உன்னை காப்பாற்றி உன்னை ஆசீர்வதித்து உனக்கான நல்லதை நான் நடத்தப் போகிறேன். சந்தோஷம் இருக்கிற இடத்துல வாழ நினைக்கிறத காட்டிலும் நீ இருக்கிற இடத்தை சந்தோஷம் மிகுந்ததாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உன் வாழ்வில் எல்லா நிறைவுகளும் உண்டாகும்படி செய்வேன். உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் சரியாகத்தான் போகிறது. இனிமே உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். என் மேல நம்பிக்கையோட இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களே புரிதல் இல்லாம எப்ப பார்த்தாலும் பிரச்சனையோடையும் சண்டையோடையும் ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பிக்கிட்டு வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இவங்க வாழ்க்கையை பார்த்து வளர்கிற குழந்தைகளும் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியா நடத்துவாங்கன்ற எண்ணம் உனக்குள்ள வருது? முதல்ல பெற்றவர்களோ கணவன் மனைவியோ யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. உங்களை பார்த்து உங்க கண்ணு முன்னால வளர்ற பிள்ளைங்க அவங்க குடும்பத்தையாவது நிம்மதியாவது நடத்துவார்கள்.